வணக்கம். தினக்கவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. என்னை நான் மறப்பேன். வண்ணமும் வடிவும் மலர்கள்தான், வளமும் தரமும் பூக்கள்தான், மென்மையும் மேன்மையும் அவைதான், விடியலும் விழிப்பும் தருபவைதான். வண்ணமும் வடிவும் மலர்கள்தான், வளமும் தரமும் பூக்கள்தான், மென்மையும் மேன்மையும் அவைதான், விடியலும் விழிப்பும் தருபவைதான். வாசனை வலம் வரும் தென்றலின் சுகந்தம் குளிர்மை குன்றா இளமை தருமே. விடியலும் விழிப்பும் தருபவைதான். வாசனை வலம் வரும் தென்றலின் சுகந்தம் குளிர்மை குன்றா இளமை தருமே. கண்களை கவரும் காதலில் சிறக்கும் கனிந்தே உருகும் கவர்ந்து சிரிக்கும். கண்களை கவரும் காதலில் சிறக்கும் கனிந்தே உருகும் கவர்ந்து சிரிக்கும். எத்தனை தான் இருந்தும் என்ன, எத்தனை தான் இருந்தும் என்ன, ஆயுள் மட்டும் முந்தனுக்கு இல்லையே, ஆயுள் மட்டும் முந்தனுக்கு இல்லையே. அந்த இறைவன் செய்த வஞ்சம் என்பதா, அந்த இறைவன் செய்த வஞ்சம் என்பதா? அரை நொடி வாழ்ந்தாலும் அனைவரின் இதயத்தில் இருத்தலே வாழ்வென்று உரைக்குமோ யாதென்பேன். அரை நொடி வாழ்ந்தாலும் அனைவரின் இதயத்தில் இருத்தலே வாழ்வென்று உரைக்குமோ யாதென்பேன். ஆயினும் என்னை கவர்ந்த காதல் மலர்கள் என்றும் உயர்வே உணர்வேன். ஆயினும் என்னை கவர்ந்த காதல் மலர்கள் என்றும் உயர்வே உணர்வேன். நன்றி, வணக்கம்.